Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மதுரை ஃபேமஸ்ங்க. மதுரை தண்ணி சட்னின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சட்னி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்து தேங்காய் இல்லாமல் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. தேங்காய் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்கிறப்ப அப்படியே தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும். ஆனால் வித்தவுட் தேங்காய் சட்னி தேங்காங்க இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வதக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே மூணு பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் மூணு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் பெருசாக இருக்கிறனால ரெண்டு பல்லு சேர்த்துருக்கேன் பூண்டு. நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக வரணும்னு தேவையில்லை, கண்ணாடி பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்ச வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை கப்பு நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருப்புங்க இருக்குங்க. இதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க உப்பு. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் இதுக்கு. இப்போது அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூட நான் ஒரு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உளுந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக வறுத்தா போதும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த சட்னியில் நம்ம சேர்த்துடலாம்.
இப்போது இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி வெங்காயம் வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. இது வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறாங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த அளவு வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாகவும் வச்சுக்காதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் வச்சுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. இது கூட இட்லி தோசை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் தேங்காய் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த நடுவில் அந்த வெங்காயம்லாம் வர்றப்ப நம்ம தாளிக்கிறப்ப போட்டோம்ல, அந்த வெங்காயம்லாம் வரப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.